தியரிஸ் ஆஃப் டெவலப்மெண்ட், மேம்பாடு அல்லது வளர்ச்சி கோட்பாடுகள். அதில் அடுத்ததாக யூரி பிரான்பன்பர்னர், யூரி பிரான்பன்பர்னர் இவருடைய கோட்பாடு சூழ்நிலை அமைப்பு கோட்பாடு, ஈக்காலஜிக்கல் சிஸ்டம், ஈக்காலஜிக்கல் சிஸ்டம். Ecological system. அடுத்து யூரி பிரான்பன்பர்னர் சுற்றுச்சூழல் அமைப்பு கோட்பாட்டை ஈக்காலஜிக்கல் சிஸ்டம் தியரி. இவர் இயற்கை அப்படின்றது மரபு, செயற்கை சூழ்நிலை ஆகியவற்றுக்கு இடையேயான சமநிலையை வலியுறுத்தினார். இவரது கோட்பாடு குழந்தையை சுற்றிலும் 4 பொதுமைய வட்டங்கள் இருக்குது. இதுதான் குழந்தைன்னு வச்சுக்கோங்க. இதை சுற்றி 4 பொது மையம் வட்டங்கள் இருக்குது அப்படின்னு கருதினார். ஒன்றோடு ஒன்று குழந்தையை பாதிக்கக்கூடிய வேறுபட்ட காரணியை குறிக்கும் என்றும் நம்பினார். அதற்கு அடுத்ததாக இதுதான் யூரி பிரான்பன்பர்னருடைய 4 வட்டங்கள் அப்படின்னு நம்ம சொன்னோமில்ல, அது இதுதான். உள்ளார பாருங்கள், இண்டிவிஜுவல் தனிநபர், இது வந்து தனிநபர். முதல்ல மைக்ரோ சிஸ்டம் நுண் அமைப்பு, முதலாவதாக நுண் அமைப்பு. நுண் அமைப்பு இண்டிவிஜுவல். என்ன நுண் அமைப்பு அப்படின்னும்போது வீடு, ஹோம், அதுக்கடுத்தது ஸ்கூல் பள்ளி, அடுத்து நெய்பர்ஹுட் அண்டை வீட்டார், ஃபேமிலி குடும்பங்கள். இதெல்லாம் நம்ம நுண் அமைப்பினுடைய கூறுகளாக பார்க்கிறோம். அதுக்கடுத்தது இரண்டாவது வலை அமைப்பை நீங்கள் உற்று நோக்கும்போது மீசோ சிஸ்டம், இதை பார்க்குறோம். மீசோ சிஸ்டம், மீசோ சிஸ்டத்தில் எப்படி ஒரு தனிநபர் வளர்ச்சியில் என்ன காரணியெல்லாம் பங்கு கொள்ளுதுன்னா, ஒன்று வீடு ஹோம், அடுத்து பாருங்கள் பள்ளி ஸ்கூல், அடுத்து நெய்பர்ஹுட்டு அண்டை வீட்டார், அதுக்கடுத்து ஓக்கு வேலை, அதுக்கடுத்ததாக இறுதி நிலை மீசோ சிஸ்டம்.
அடுத்து எக்ஸோ சிஸ்டம் அப்படின்னா வெளி அமைப்பு நிலை, எக்ஸோ சிஸ்டம். இதில் கூறுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்யூனிட்டி சர்வீஸ், சமுதாய செயல்கள். அதுக்கடுத்து சைல்ட் ஸ்கூல், குழந்தை வந்து எந்த பள்ளியில் படிக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மாஸ் மீடியா, மிக முக்கிய தாக்கம் வந்து மாஸ் மீடியா இக்கோசிஸ்டம், எக்ஸோ சிஸ்டத்தில். அடுத்து லாஸ்ட்டு வலையமைப்பில் லாஸ்டாக மேக்ரோ சிஸ்டம், பெரிய சூழல் அமைப்பு. பெரிய சூழல் அமைப்பு அப்படின்னு சொல்லும்போது shared culture, beliefs, customs, laws, சட்டங்கள், இது எல்லாமே நம்ம பார்க்கக்கூடியது.